இப்போ வந்து நம்ம எங்கே ரீச் ஆகிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரா ஸ்டேஷனில் ரீச் ஆகிருக்கோம். நேற்று நைட்டே ரீச் ஆகிட்டோம். அப்புறமேட்டு சார் ரைட்டு பகலில் எடுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஆக்ரா ஸ்டேஷன். இனி வந்து அப்படியே தாஜ்மஹாலுக்கு போகிறோம். ஆக்ரா ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அப்புறம் வந்து நம்ம ஒரு சாப்பாடை முடிச்சுட்டு அப்புறம் வந்து கிளம்பியாச்சுங்க தாஜ்மஹாலை பார்த்து. ஸோ பார்த்தீங்கன்னா வெளியில் ஃபுல்லாக கொய் கொய் கொய்ன்னு நிற்கிறாங்க. அதாவது ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியிலே வர விட மாட்டாங்க. எங்கே போகணும் எங்கே போகணும், தாஜ்மஹால் போகணுமா தாஜ்மஹால் போகணுமான்ட்டு. கடைசியில் எப்படியோ ஒரு ஆள் பதினஞ்சு நிமிஷம் எங்களுக்காண்டி நின்று கூப்பிட்டு போகிறாரு மனுஷன். அதாவது நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் சாப்பிட்டு வரோம் அப்படின்னும் திரும்ப மனுஷன் சாப்பிட தண்டி அதிலே நின்று எங்களை கூப்பிட்டு போகிறாரு. முதல்ல நூறுரூவா சொன்னார், அதுக்கப்புறம் எண்பது ரூபாய்க்கு பேசி முடிச்சு அப்படியே போய்கிட்டு இருக்கோம். தாஜ்மஹாலுக்குள்ளே ஃபோனு, அப்புறம் கேமரா, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இது மட்டும்தான் அலௌடாம், வேறு எதுவுமே அலௌடு கிடையாது. பேகு அதெல்லாம் அலௌடு கிடையாது அப்படின்ட்டு இருக்காங்க. நாங்கள் பேகு அதெல்லாம் எங்கே தான் வைக்க போகிறோம்னு தெரில. அங்கே போய் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கையில கண்டிப்பாக வந்து அங்கே ஏதாவது இருக்கும்ல, ஏதாவது வைக்கிற மாதிரி. ஸோ அங்கே போய் பார்க்கலாம். நம்ம ராஜஸ்தானில் புறப்பட்ட நம்மளோட பயணம் வந்து டெல்லி போய் டெல்லியில் நேற்று ஃபுல்லாக சுற்றி சுற்றுன்னு சுற்றி அதுக்கப்புறம் நைட்டோட நைட்டாக ஆக்ரா வந்து ட்ரெயினில் சரியான கூட்டம். ஒரு எள்ளு போட்டால் எள்ளு கீழே விழாது, அந்த அளவுக்கு சரியான கூட்டம். சீட்டே கிடைக்கல. கொஞ்ச நேரம் நின்று பார்த்தோம் அங்கே இங்கே ம் ஒன்றும் முடியலை. கடைசியில் கீழே தரையில தான் உட்காந்துருந்தோம். உட்காந்து அப்படியே ஏதோ வந்து சேர்ந்தாச்சு நைட்டு ரெண்டு மணிக்கு.
ഉറങ്ങല്ലേ?
இந்த சிலை பார்த்தீங்கன்னா வந்து இங்கே உள்ள ஒரு ராஜாவோட சிலை.
राजा।
ராஜா கா நாம்?
महाराज मा,
சும்மா இரு.
महारानी।
ஆ
हाँ, महारानी है, महारानी।
மகாராணி.
हाँ।
ठीक है ठीक है. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த சிலை வந்து ராஜா சிலை இல்லைங்க, ராணி சிலை. அவதிபாய் ஜோதி பேரு. இப்போதான் நம்ம புதுசாக வர்றோம் அப்படிங்கிறதுனால புதுசு புதுசாக ஒன்று தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வந்து எவ்வளோதான் டயர்டாக இருந்தாலும் நம்ம போய் அடையக்கூடிய இடத்தையும் பார்த்து அங்கே சுற்றி பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி வரும் பார்த்தீங்களா, அது வேற மாதிரிங்க. இங்கே பாருங்க, இங்கே என்னது அதிகமாக இருக்கோ இல்லையோ மனுஷங்களோட குரங்கு அதிகமாக இருக்குது. இந்த ஃபோனை எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளாடியே பயம். இங்கே பாருங்க, மோசமான எல்லாருக்கும் ஒரு கவர் ஒரு கவரை விட மாட்டேங்கான். கவரை வந்து தட்டி அடித்து எழுப்புறான் ஒரு ஆள். இங்கே பாருங்க, ஃபுல்லாக குரங்கு தான், வெறும் குரங்கு தான் இருக்குது.
என்ன நடக்குதுங்க இது? இது வேற ஒரு ஒரு மார்க்கமாக பார்க்குதே. இவங்களெல்லாம் தாண்டி எப்படி எப்படி போகிறதுன்னே தெரில. தாஜ்மஹால் இந்தா இருக்கு இந்தா இருக்குங்க, எங்கே இருக்கு? போகிறோம் போவோம். இப்படி நம்ம தாஜ்மஹாலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து கவுண்டர், ஆமாம் ஆமாம் டிக்கெட் எடுக்கணும் உள்ளே போகிறதுக்கு. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஆமாம், என் ஃப்ரெண்டு தான் எடுத்தான், நான் வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பேக் எதுவுமே அலௌடு கிடையாது. அதனால வந்து இங்கே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து பேக் எல்லாமே பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, பக்கத்தில் இருக்குது. நீங்கள் அங்கே கேட்டிங்கன்னா தெரியும், நான் சொன்னால் வந்து புரியாது. அங்கே பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து பேக் எல்லாமே லாக்கர் ரூமு. லாக்கர் ரூம்னா இங்கே போய் உள்ளே போய் பேக்கெல்லாம் வச்சுட்டு, அண்ணே அதுக்கு பூட்டு போடணுண்ணே, பூட்டு கொடுங்க அப்படின்னா, அதான் தம்பி லாக்கரே அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. என்னடா இது லாக்கருக்கு, அதுவும் ஒரு பேக்குக்கு இருபது ரூபா வாங்கிட்டாங்க. அதுவும் போட்டு பூட்டு எதுவும் போடல, சும்மா சாத்தி வச்சுட்டு தான் வந்தோம் அந்த ரூ அந்த சின்ன ஒரு ட்ராயரை, அவ்வளோதான். இது இது வந்து பார்த்திங்கன்னா தாஜ்மஹால் வந்து உள்ளே தான் இருக்குது. அந்த தாஜ்மஹாலை சுற்றியும் இந்த மாதிரி மூணு பில்டிங்கு, தாஜ்மஹாலை சுற்றி மூணு பில்டிங்கு. அப்புறம் ஒரு சைடு, அதாவது மூணு சைடு இந்த பில்டிங்கு, ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா யமுனா யமுனா நதி ஓடுது. இந்த யமுனா நதியை கடைசியில் காட்டுதேன். இப்போ பாருங்கள், இந்த தாஜ்மஹால் வந்து கெட்டின அந்த ப்ளூ பிரிண்ட்டு அது எல்லாமே உள்ளே எப்படி எப்படிலாம் என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. வீடியோ பாஸ் பண்ணி கூட பாருங்கள். பிளான் பிளானை பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து தாஜ்மஹாலை பார்க்க போகிறோம். இந்த வியூவுக்கு நான் எதுவுமே நான் பேசலைங்க, நீங்கள் அந்த வியூவை மட்டும் பாருங்கள். அப்படி இருந்துச்சு, சும்மா அட்டகாசம் பாருங்கள். பார்த்தீங்களா? நம்ம வீடியோவில் பார்க்கும்போது எப்படி இருக்கோ என்னமோ தெரியலை, ஆனால் வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தது இதை பார்த்தோன்னா என்னம்மா சந்தோஷம் அப்படி இருந்துச்சுங்க. அது சொல்லதுக்கு ஒரு வார்த்தையே இல்லை, அவ்வளோ கிராண்டாக நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து இவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இப்போ வந்து நம்ம வெக்கேஷன் டைமுங்கிறதுனால இவ்வளோ கூட்டம் இருக்குது, இல்லாட்டி இந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது. ஆனால் வந்து ஷாஜகான் வந்து வேறு லெவலுங்க இந்த இது கெட்டியிருக்க விதத்தில். அதே மாதிரி வந்து பக்கத்தில் ஆக்ரா ஃபோர்ட் இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக வர்றவங்க இந்த தாஜ்மஹால் அப்புறம் வந்து ஆக்ரா ஃபோர்ட்டை விசிட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அந்த வீடியோ நான் எடுத்தேன், என்கிட்ட இது ஸ்டோரேஜ் இதாகி கரப்ட் ஆயிருச்சு, வீடியோ எல்லாமே கரப்ட் ஆயிருச்சு. சும்மா அந்த மாதிரிங்க. அதாவது பிளான் அப்படின்னா அந்த வருஷத்தில் அப்போவுமே பிளான் பண்ணியிருக்காங்க பாருங்க. அங்கேருந்து அதாவது வந்து ஷாஜகான் வந்து அவரோட பையன் வந்து சிறைபிடிச்சு வச்சார் பார்த்தீங்களா? சிறைபிடிச்சு வைக்கிற அந்த சமயத்தில் ஷாஜகான் வந்து அங்கேருந்து இங்கே பார்க்குறதுக்காக அப்படி ஒரு பால்கனியில் அப்படி ஒரு செட்டப்புங்க. அப்படி பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா, அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா தாஜ்மஹால் அழகாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மார்பிள்ஸ் எல்லாமே வந்து அப்படியே ஜொலிக்குமாங்க. அந்த வெயில் பட்டு ஜொலிக்குமா. ஆனால் எவ்வளோ ஆளை வச்சு எத்தனை வருஷம் கட்டியிருக்காங்கங்கிறது தெரில. ஆனால் சிறப்பான கட்டுங்க. இப்போ பாருங்கள், இது வந்து யமுனா ரிவர். ஆனால் ரொம்ப அழுக்காக இருந்துச்சுங்க. தண்ணியெல்லாம் கரேருன்னு ரொம்ப கரேருன்னு இருந்துச்சு. ஆனால் இது வந்து இன்னும் இந்த மழை காலம் அப்புறம் வந்து இன்னும் ஒரு ஒரு மாசத்துல தண்ணி கொஞ்சம் நிறையா வரும் அப்படின்னாங்க. பாருங்கள், ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து தாஜ்மஹால் சொல்கிறேன், நீங்கள் விசிட் பண்ண வேண்டிய இடம்.